ஆவிகுமார் திரைப்படத்தின் திரை விமர்சனம். இந்த பேய் பட சீசனில் வந்திருக்கும் இன்னொரு படம் ஆவிகுமார். பேய் படம் என்பதற்காக இஷ்டத்திற்கும் ரீல் சுத்தாமல் பார்க்கும்படி எடுத்திருக்கிறார்கள். ஆவிகளுடன் பேசும் மீடியமான உதயாவை ஒருமுறை மலேசிய தொலைக்காட்சி ஒன்றில் போலீஸ் அதிகாரி நாசர் நேர்காணல் நடத்துகிறார். அப்போது ஒரு டாக்டர் கொலையில் கொலையாளி யார் என்ற கேள்விக்கு உதயா சொல்லும் பதிலும் நாசர் சொல்வதும் முரண்படுகிறதா? ஆனால் நான் சொன்னதே சரி என்பதில் உறுதியாக இருக்கிறார் உதயா. அதை நிரூபிப்பதாகவும் கூற ஒரு போலீஸை அனுப்பி உதயாவை பின்தொடர வைக்கிறார் நாசர். இந்த நேரத்தில் உதயா தங்கியிருக்கும் வீட்டின் மேல்மாடியில் ஒரு அழகான பெண். அவளை பார்த்ததுமே அவள் ஆவி என்பதை புரிந்து கொள்ளும் உதயா அதை அவளிடம் சொல்ல அவளோ நான் நிஜ பெண் என வாதிடுகிறாள். ஒரு நாள் உண்மை அவளுக்கு புரிகிறதா? அப்படியானால் அவள் உடல் எங்கே? இதை கண்டுபிடிக்க முயல்கிறார் உதயா. அப்போது ஆவிக்கும் உதயாவுக்கும் காதல் வருகிறதா? ஆவியின் உடலை உதயா கண்டுபிடித்தாரா? காதல் என்னானது? கொலைகாரனை கண்டுபிடித்தாரா என்பதே திரைப்படத்தின் முழு கதை.